மாவிளக்கு மாவு போடுறதுக்கு மாவு எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத் நா நாளான்னைக்கு ஆடி வெள்ளி வருது. அதுக்கு நிறைய பேர் வீட்டில் மாவிளக்கு போடுறது வழக்கம். அதுக்கு என்ன பண்ணணும், ரெண்டு க ஒரு டம்ளர் பச்சரிசியை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நல்ல காட்டன் துண்டில் நல்லா இப்படி இந்த மாதிரி பெசரி விடணும். அப்படியே அந்த இதில் கையில் விரலால் நுனியால் நல்லா பெசரி விடணும். கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை அந்த காட்டன் துண்டு நல்லா இழுத்துரும். இந்த மாதிரி ஒட்டாமல் அந்த அரிசி வர நேரத்துக்கு அது கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், எல்லா தண்ணியும் அந்த காட்டன் துண்டு இழுத்துருச்சு. தண்ணி தண்ணி இல்லாத ட்ரையான அரிசி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அரிசியை போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்ச பிறகு கொர கொரப்பாக இருந்ததுன்னா இன்னொரு டைமும் நீங்கள் அதையே போட்டு கையில் தொட்டு பாருங்கள். இன்னொரு டைம் அதையே அரை அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நல்லா சலிச்சுக்கணும். இந்த மாதிரி கோலம் போடுற பதத்துக்கு அந்த மாவு கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் எனக்கு கரெக்டாக திருப்தியாக தெரியல, அதனால் நான் இன்னொரு தடவை அரைச்சிட்டு திருப்பியும் சலிச்சிட்டு இந்த பாருங்கள், இதே மாதிரி இப்போ கோலம் போடுற பதத்துக்கு யூஸ் பண்ணி பார்த்தேன். இப்போ இந்த மாவு கரெக்டாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது. இப்போ இந்த மாவு கூட என்ன பண்ணணுன்னா ஏலக்காய், சுக்கு, ஏன்னா வெல்லம் சேர்க்க போகிறதுனால சுக்கு கொஞ்சம் சேர்த்து ஏலக்காயும் சுக்கையும் நல்லா இதில் க ஒரு இடிப்பானில் போட்டு இடிச்சுக்கணும். இ நல்லா இடிப்படுறதுக்காக கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா அந்த ஏலக்காயும் சுக்கும் நல்லா இடிப்படும். இப்போ இதை அரைச்ச அரைச்சி வச்சு சரி அரைச்சி சலித்த மாவில் போட்டுடணும். அது கூட ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லத்தை நல்லா துருவி அதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி சேர்க்க தேவையில்லை. தேவைப்பட்டால் ஒரு துளியூண்டு தண்ணி சே சேர்த்து விடுங்க. நெய் ஊற்றி இதை நல்லா இந்த இதை அந்த மாவு அந்த அரிசி மாவு வெல்லம் அந்த ஏலக்காய் கலவையை பிசைஞ்சு மாவிளக்கு போட்டு.